இக்கதையில் வரும் சம்பவங்கள், கதாபாத்திரங்கள், நிகழ்வுகள், காலகட்டங்கள் அனைத்தும் கற்பனையே. பண்டைய சோழ நாட்டுல கிமு பத்தாம் நூற்றாண்டு காவேரி கரைக்கு நடுவுல அமைந்திருந்ததுதான் ஒரு அழகான நாடு. அந்த நாட்டை ஆழ்ந்து வந்தவன் தான் Illamperumaan. அவன் இளமையிலே நல்ல ஞானத்தையும் அறிவாற்றலும் தெய்வ சக்தியோடும் சுழன்று வந்தான். ஒரு காலையில அரண்மனை மாடத்துல நின்று சூரியனை பார்த்து கொண்டிருந்தான். தன் அழகான நாட்டை ரசித்து கொண்டிருந்த வேளையில திடீர்னு என்ன அவன் உள்ளம் ஏதோ ஒரு சோகத்தை தேடி அடைந்தது. சூரியனை சிகப்பா திகழ்ந்தது. பறவைகள் வட்டமிட்டு கிளம்பின. காற்று ஏதோ மறைந்த குரலை அப்படியே சுமந்தது. அவன் உணரவில்லை அங்க ஒரு பழமையான ஒரு பக்கம் விழித்து கொண்டிருந்தது என்று. தொலை தூரத்துல கொடுங்குன்றம் என்ற ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டுல திடீர்னு பார்த்தா மின் வெளிச்சத்தோட நடுங்கியது. அங்கிருந்து ஒரு பழங்கால கோயில் நிலத்துல புதைந்திருந்தது. அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மறக்கப்பட்ட ஒரு சந்திர முற கோயில். அதனை பாதுகாத்து வந்தவங்க பேரு அமளி சைனர். அவங்க காலத்தின் காவலர் என்று அழைக்கப்பட்டவர். ஒரு காலத்துல ஒரு அபாயகரமான சக்தி பூமிக்குள்ள இருந்து வந்தது. அத பூமிக்குள்ளேயே அடைத்து வச்சிருந்தாங்க. அதை அடைத்து வைத்து ஒரு முத்திரையும் அதுல பொறிக்கப்பட்டது. அந்த இடத்துல இருந்து திடீர்னு எழுந்தவன் தான் காலன் எழுத்தான். அவன் காலத்தை கையாலே மாத்துபவன். அவன் யமன நிழல்ல இருந்து பிறந்தவன். மனிதனும் இல்லாம தெய்வமும் இல்லை. இவன் உண்மையையும் நினைவையும் காலத்தையும் உண்ணக்கூடியவன். அந்த வாரத்துல உலகமே மாற்றம் அடைஞ்சது. ஒரு நதி ஒரு மணி நேரத்துக்கு பின்பக்கமாவே ஓடியது. ஒரு சிறுமி அவ கற்றுக்கொள்ளாத பாடலை மூணு நாள் தொடர்ந்து பாடினான். பட்டணத்துல மந்திரக்காரருக்கு பத்து வருடம் வயதாயிடுச்சு. ஒரே இரவுல காலம் வரிமளித்தது. நினைவுகள் முறிந்தன. மக்கள் எல்லாம் பயத்துல உறைந்தன.
இதை கவனிச்ச Illamperumaan தான் காவேரி அடியில் மறைந்த ஒரு குகைக்கு பயணம் செய்தார். ஏன்னா அங்க நூற்றாண்டுக்கு ஒரு முறை பேசும் பார்வையற்ற ஒரு பெண் முனிவர் இருந்தார். அவங்கள பார்த்து ஆரூடம் கேட்கறதுக்காக அங்க சென்றார். ஒரு சத்தமில்லாத குரல் அந்த குகையிலிருந்து வெளிப்பட்டது. நிழல் எழுந்து விட்டது. அதை மீண்டும் கட்டுப்படுத்த முடியுமெனில் உன் ரத்தத்தின் தீயே அவசியம். அவன் டக்குன்னு உணர்ந்தான், தான் ஒரு சூரிய காவலரின் இறுதி வாரிசுன்னு. அவனது உடலில் ஏதோ அக்னி சூத்திரம் ஓடுவது போல ஒரு உணர்வை உணர்ந்தான். ஆனால் பெண் முனிவர் சொன்னார், நீ உணரும் சக்தியை பயன்படுத்த வேண்டுமெனில் உனது மிகவும் விலைமதிப்பு அற்ற நினைவொன்றை நீ இழக்க வேண்டியது என்று. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, இந்த அக்னி சூத்திரத்தை வச்சுதான் நீ வந்து தீய சக்தியை எதிர்க்க முடியும். அந்த தீய சக்தியை நீ எதிர்க்கும் போது இந்த அக்னி சூத்திரத்தை நீ உபயோகித்தால் உன்னோட நினைவுகள் எல்லாம் மறந்துரும் என்று. அதே நேரத்துல காலன் எழுத்தாணி அவன் வெளிப்படையாக நகரத்துக்குள்ள வந்தான், ஒரு கவிஞனாக. அவன் பாடிய பாடலை கேட்டு மக்கள் தங்கள் பெயர்களையே மறக்க வைத்தது. அவன் சுவரில் எழுதின வெண்கல வரிகள் இடங்களை வடிவ மாற்றம் அமைத்தது. பின்னர் அவன் ஒரு மாயமானான். ஒரு சிவப்பு மணல் நிறைந்த மணிநேர கண்ணாடியை மட்டும் விட்டுவிட்டான். அரண்மனையே மௌனமடைந்தது. மக்கள் நடுக்கத்தில் உறைந்தனர். பயத்துல உறைஞ்ச மக்கள் இளம்பெருமானை நேர்ல சந்திச்சு அவங்களோட பயத்தையும் சோகத்தையும் சொன்னாங்க. இளம்பெருமானுக்கு பெண் முனிவர் சொன்னது ஞாபகம் வந்தது. உடனே மக்களை பீதியடைய வேண்டாம் என்று சொல்லிட்டு நேராக சென்று தன் முன்னோர்களை வேண்ட நினைச்சான். அதனால ஒரு யாகத்தை வளர்த்தான். அப்படி முன்னோர்களை வேண்டிக் கொண்டு இருக்கும்போது அவன் தன்னைத்தானே மறந்து காலத்தை கடந்து ஒரு கனவுலகுல நுழைஞ்சான். அங்கு அவனோட சிறுவயது உருவத்தை பார்த்தான். அது கண்ணீரோடு நின்றது. ஆனா ஒரு பயமற்ற சிறுவன். அவன் அருகே சென்று சொன்னான், Illamperumaan காதில், நீ மறந்தவன் அல்ல, நீ என் உள்ளத்தின் ஒளி. அந்த தருணத்துல அக்னி சூத்திரம் உயிரடைந்தது. தீயான எழுத்துக்கள் இளம்பெருமானோட உடம்பு முழுத சுற்றி வந்தன. அவன் இப்போது உண்மையின் உலகில் எழுதக்கூடியவன். அதாவது அக்னி சூத்திரத்தின் முழு சக்தியும் அடைந்து விட்டான் Illamperumaan.
அதே நேரத்துல கொடுங்குன்றம் மேல ஒரு இருளான மேகங்கள் சுழன்றது. காலன் எழுத்தாணி தீய சக்திகள் கொண்ட ஒரு இருள் நிறைந்த படையை உருவாக்கி கொண்டிருந்தான். இதை அறிந்த Illamperumaan தன் படைகளுடன் நேரில் சென்று அந்த தீய சக்தியை எதிர்கொள்ள முயன்றார். காலன் எழுத்தாணியும் இளம்பெருமானும் நேருக்கு நேர் சந்திச்சாங்க. அப்போ காலன் எழுத்தாணி சொன்னா, நான் ஒரு நூற்றாண்டையவே அழிப்பவன் என்று கத்தினான். நினைவற்ற உலகம் எனது ஆதிக்கத்தில் வாழும் என்று சூளுரைத்தான். இறுதி போர் மூண்டது. மாயைக்கும் காலத்தின் உண்மைக்கும் எதிரான போர் மிக வலிமையுடன் நடந்தது. இறுதி கட்டத்தில் போரில் வேறு வழியின்றி Illamperumaan தனது அக்னி சூத்திரத்தை உபயோகிக்க வேண்டிய கட்டாயம் வந்தது. காலன் எழுத்தாணி தன்னிடம் உள்ள மிக பெரும் தீய சக்திகளை ஏவினான். ஆனால் அதை தடுக்க Illamperumaan தனது அக்னி சூத்திரத்தை ஏவ இரண்டும் வெளிச்சமும் நிழலும் மோதின. மிக பெரும் பிரளயமே உருவானது. வெடிப்பு சத்தம் கேட்டது. தீப்பொறிகள் பறந்தன. இறுதியில் காலன் எழுத்தாணி அக்னி சூத்திரத்தில் மாட்டிக்கொண்டான். மறுபடியும் அவனை சிறை வைத்தார் Illamperumaan. போர் முடிவடைந்தது. இரண்டு பக்கம் சேதாரமும் அதிகமாயிருந்தாலும் நீதி அநீதியை வென்றது. Illamperumaan சிறு மயக்கமடைய அவர் முழிச்ச உடனே தெரிஞ்சது அவருக்கு தன் நினைவுகள் அனைத்தும் மறைந்து போயின என்று. இழந்த Illamperumaan தன் நாடு, தன் மக்கள், தன் வீரர்கள் என்று அனைத்தையும் விட்டுவிட்டு காடு நோக்கி பயணித்தார். அங்கு அவர் கடவுளை நோக்கி தியானம் செய்தார். மக்கள் இவருக்காக கோயில் கட்டி இன்றும் கொண்டாடி வருகின்றனர். ஆனால் அவருக்கு தெரியாது மீண்டும் ஒரு தீய சக்தி உதயமாகும் என்று. பொறுத்திருந்து பார்ப்போம், Illamperumaan மீண்டும் இந்த மக்களை காப்பான் என்று. நன்றி, வணக்கம்.